எல்லாருக்கும் மதிய வணக்கம். சூப்பராக ஒரு சிக்கன் கிரேவி செய்யலாம். சிக்கன் கிரேவி மட்டன் பிரியாணி. அது வெளியே அடுப்பில் செய்வோம், அடுப்பத்தை வச்சு விறகு அடுப்பில். பாருங்கள், ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட்டாயம் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, வெயில் அதிகமாகிடுச்சு. அப்படி நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு வரும். பாருங்கள். வாங்க, நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நான் கடுகு போட மாட்டேன், எல்லா வீடியோவிலையும் போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றினோடனே கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டோம்னா அடி பிடிக்காது. இஞ்சி பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், பூண்டு ஒரு 2 பூண்டு, ஒரு 10 பல் இருக்கும். இஞ்சி ஒரு 5 ரூபாய் இஞ்சி, பட்டை லவங்கம் சோம்பு கசகசா எல்லாம் இதுலேயே வச்சு நுணுக்கிட்டேன். ஏன்னா கரம் மசாலா ஆயிடுச்சு, கறி மசாலா, அதனால் எல்லாமே இதுலேயே வச்சு நுணுக்கிட்டேன். போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா, இந்த முனையை கிள்ளிட்டு போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும். இல்லை சண்டே ஸ்பெஷல். சண்டே மட்டும் இந்த கிருத்திகை அமாவாசை பௌர்ணமியில் கட்டாயம் ஸ்பெஷல் தான். சண்டே மட்டும் வேறு எந்த குழம்பு வச்சாலும் எனக்கு இறங்காது, எங்கள் பேத்தி பேராண்டிங்களுக்கு இறங்காது. எங்கள் பையனும் அதே மாதிரி தாங்க. சண்டே கட்டாயம் ஸ்பெஷல் வேணும், ஏதாவது ஒன்றாவது. ஒரு 90% பிரியாணி தான். நான் வெளியே இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, அந்த வாசனை நல்லா வாசனை வரும், மட்டன் சிக்கன் வாசனை வரும். அப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். அது நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. 5 தக்காளி போட்டுட்டேன். ஓரளவுக்கு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி 3 தக்காளி போடுங்க. 1/2 கிலோ சிக்கன் நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கணும். நான் இதுலேயே கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிட்டேன். இறக்க போக்குள்ள வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டால் எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. அது இதில் போட்டு அரைச்சிட்டா சத்து, கொத்தமல்லி ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் நான் எப்பயுமே தக்காளி இதை போட்டு அரைச்சிடுவேன். நல்லா பச்சை வாசனை போயிட்டு இது நல்லா கலர் மாறும். அப்போ சிக்கன் போட்டுக்கலாம். தூள் ஒரு ஸ்பூனு, மிளகா கொத்தமல்லி சீரகம் மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்க. 2 ஸ்பூன் போட்டுக்கலாம், ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது. தனியாத்தூள் தனியாக வச்சுருப்பேன், ஆயிடுச்சு. வெறும் தனியாத்தூள் கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கிரேவி திக்காக வரும், நல்லா இருக்கும். பாருங்க, கலர் மாறிடுச்சு, நல்லா எண்ணெய் திரண்டு வந்துச்சு. இப்போது நம்ம கறி அலசி போட்டுக்கலாம். குட்டீஸ் இருக்கிறதுனால ஒரு எப்பயுமே வெளியில் சிக்கன் வாங்க, மட்டன் எதுவாக மட்டன் கூட கொஞ்சமாக அரைச்சலாம். சிக்கன் எல்லாம் நல்லா கழுவிக்கணும். நல்லா போட்டாச்சு. தண்ணி நல்லா வடிகட்டி போடுங்க. அப்போ தான் அந்த இதுலேயே இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் வதக்கினா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இதில் தேங்காய் ஊற்றிக்கலாம். நான் குழம்பு ஊற்ற போகிறதில்ல, அப்படியே கிரேவியாக செய்ய போகிறேன். கேட்ட உப்பு போட்டுக்கோங்க. மொதல் ஒரு ஸ்பூன் போட்டிருந்தேன், இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எப்பயுமே எல்லா குழம்பு எல்லாத்துக்குமே உப்பு கம்மியாக போடுங்க. அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு கூட பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான் எனக்கு அளவு தெரியும், கரெக்டாக போட்டுக்கிறேன். இது 2 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நல்லா வதங்கணும் இந்த இஞ்சி பூண்டு மசாலையே. நல்லா கறி வதங்கின பின்னாடி தான் நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றி மூடி வைக்கணும். அரை கிலோ ஒரு அரை மூடி தேங்காய் ஊற்றுனீங்கன்னா ஒரு 5 பேர் சாப்பிட்லாம். டிஃபனு சாப்பாடு எல்லாத்துக்குமே ஒரு மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா 5 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இது நான் மட்டனு பிரியாணி செய்ய போகிறேன், அதுக்காக அப்படியே கிரேவியாக செஞ்சுக்கிறேன் தொட்டுக்க சாப்பிட. நல்லா வதங்க வாசனை செம்ம வாசனை, சாப்பிடலாம் போல இருக்கு. நீங்கள் என்ன தான் அடிக்கடிக்கு சாப்பிட்டாலும் அந்த செய்யக்குள்ளர அந்த டேஸ்ட்டே சாப்பிட தோணும். பயங்கர வெயிலுங்க, சமாளிக்க முடியல. எங்களுக்கெல்லாம் பரவாயில்ல, எங்கள் வீட்டை சுற்றி வேப்ப மரம் மாமரம் நல்லா இருக்குது. அம்மா தாயே ஓம் சக்தி. ஈரல் அப்படியே வேக வச்சு பேத்திக்கு பாதி பேராண்டிக்கு பாதி கட் பண்ணி கொடுத்துருவேன். நல்லா வதங்கிடுச்சு, செம்ம டேஸ்ட், என்னுடைய ஃபேவரட். இப்போது தண்ணி இது பாருங்கள், அலசி வச்சுருக்கேன் எல்லாம், அதில் ஊற்றிக்கலாம். இந்த சொம்பில் ஒரு 1.5 சொம்பு தண்ணி ஊற்றுங்க, நல்லா வேகட்டும். இந்த சமைச்சிங்கன்னா இந்த எண்ணெய் பசை வந்ததுன்னா அப்பப்போ தொடச்சிட்டிங்கன்னா அடுத்துட்டு நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம துடைக்காத அப்படியே வேலை செஞ்சோம்னா அந்த எண்ணெய் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சோப் போட்டு கழுவுனா தான் விடும். பாருங்க, நான் அப்பப்போ துடைச்சிடுவேன். இந்த எண்ணெய் ஆயில் ஐட்டம் செய்கிறதெல்லாம் எப்படியும் தெரிக்கும். அதனால் அப்பப்போ துடைச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ போயிட்டு எல்லாமே போட்டாச்சு பாருங்கள். ஸ்லோவாக வச்சுட்டு அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். ஒரு 1/2 அன் ஹவருக்குள்ளே ஆகிடும். அதுக்குள்ளே வெளியில் போய் அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிடலாம். வாங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சுட்டு சண்டே ஸ்பெஷல் பார்க்கலாம். சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக டிஃபனுக்கெல்லாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாடை விட. சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வறுவல். இது மாதிரி தாளித்து இதே மாதிரி வறுவல் செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்கள். மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், வாங்க சாப்பிட்லாம்.